எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அகீரா.
வா வா என் தேவதையே.
பாப்பாவோட இன்னைக்கு 100வது நாள் அன்னைக்கு என் கையில் நான் அவார்டு வாங்குறது எனக்கு அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கூடுதலாக எனக்கு பெண் குழந்தை பிறந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பூவே வா.
GT Holidays and MCR Pure Cotton Club presents Behindwoods Gold Icons. Supported by Prithvi Women's Innovas, your perfect partner, Dr. Sri Verma, Ayurtarum Ayurveda, VVD, Medway Hospitals. Powered by Sims Pharmacy, Hello Doctor, A2B Veg Restaurant, Manju Groups, Danish Ahmed, College of Engineering, Tambaram, Chennai, Arabian Garden Seafood Restaurant.
நான் முயற்சி செய்கிற ஒரு நடிகை தான். நான் வந்து அவார்ட்லாம் இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கிற மாதிரி தான். ஸோ நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், லைஃப் டைமும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிற ஒரு நடிகை தான். அது சின்ன ரோலாக இருந்தாலும் சரி, பெரிய ரோலாக இருந்தாலும் சரி.
ஈன்ற பொழுதின் பெரிது ஊக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அது மாதிரி இப்போ போகிற இடத்துலலாம் சுந்தரி அம்மா அப்படிங்கிறாங்க. மேரி கிளாராவோட பொண்ணு கேப்ரியலாங்கிறது இல்லாமல் அடுத்தது சுந்தரியோட அம்மான் இப்போ இன்னைக்கு என்னுடைய முகம் தெரிய ஆரம்பிக்குது.
மணிமேகலை, நெக்ஸ்ட் அவார்டு யாரா இருக்க போறாங்க? ஏதாவது க்ளூ இருக்கா?
என்கிட்டே கேட்குறீங்களா?
ஆமா.
சூப்பர் ஃபேண்டாஸ்டிக். உங்க காதில் க்ளூ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சொல்லுங்க, யாருக்கு கூப்பிட போகிறோம், யாருக்கு அவார்டு கொடுக்க போகிறோம்?
என்ன அவார்டுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பிரசன்டர் நம்ம கூப்பிட்டுலாம், ஓகேங்களா? நம்ம ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சி சார் அவர்களை அன்புடன் ஸ்டேஜுக்கு அழைக்கிறோம். So please over to the AV please.
The Behindwoods Gold Best Actress on Television, Gabriella Sellus.
Let's welcome Gabriella Sellus onto the stage.
சிறகுகள் வீசியே சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன்.
நம்ம கொடி பறக்கிற காலம் வந்தாச்சு, வெற்றி வெட்டி வெடிக்கிற நேரம் வந்தாச்சு. நம்ம கொடி பறக்கிற காலம் வந்தாச்சு, வெற்றி வெடி வெடிக்கிற நேரம் உண்டாச்சு. தீ வச்ச கோபத்தை நீ நெத்தி பொட்டுல உருட்டு, ஒத்த உதையில் உலகத்தை நீ உள்ளங்கையில சுருட்டு. கேபி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் இல்லையாம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு இந்த அவார்ட் வாங்கியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க? ரொம்ப பிரஸ்டீஜியஸான அவார்ட், எப்படி ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்குமே வணக்கம் யா, எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அகீரா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you, thank you அலையம்மா.
Congratulations.
So பாப்பாவோட இன்னைக்கு 100வது நாள் அன்னைக்கு என் கையில் நான் அவார்டு வாங்குறது எனக்கு அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கூடுதலாக எனக்கு பெண் குழந்தை பிறந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இந்த மேடையில் நான் சொல்லிக்கிறேன். இன்னும் மேற்கொண்டு ஓடுறதுக்கு வந்து இந்த ஒரு அவார்டு வந்து இன்னும் ஒரு தட்டி கொடுத்து ஓடு கரெக்டாக தான் போயிட்டுருக்க அப்படின்னு தட்டி கொடுத்து ஓடுறதுக்கும் இந்த அவார்டு ஒரு ஊக்குவிப்பாக இருக்குது.
கரெக்ட். உங்களுக்கு இப்போ வந்து 2 அவார்டு, ஒன்று பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு நீங்கள் இப்போ ரீசெண்டாக,
அவங்க லைஃப் டைம் செட்டில்மெண்ட்.
இப்போ இங்கே நம்ம behindwoodsலயும் இந்த அவார்ட் வாங்கியிருக்கீங்க. So super. உங்கள் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீரியலில் நீங்கள் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கீங்க. லைக் ஒரு மகளாக இருந்திருக்கீங்க, ஒரு ஃப்ரெண்டாக இருந்திருக்கீங்க. அந்த ரோல் வந்து எல்லாராகவும் இருந்திருக்கீங்க. ஸோ மக்களில் போயிட்டு இந்த ரோல் நீங்கள் பண்ணது வந்து எப்படி இருந்ததுன்னு கேட்டால் அவங்க வீட்டு பொண்ணை அவங்க நினச்சி உங்களை கனெக்ட் பண்ணி அந்த அளவுக்கு உங்களை வந்து ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க, ஆதரிச்சாங்க. இந்த மாதிரி சூப்பராக நீங்கள் வந்து ஃபேன்ஸ் மனசில் இடம் பிடிச்சிட்டீங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் என்ன பிளான் இருக்குது? ஏதாவது மூவிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை, ஒரு சீரீஸ் மட்டும் கமிட் ஆயிருக்கேன். நான் முயற்சி செய்கிற ஒரு நடிகை தான். நான் வந்து அதான் சொல்கிறேன்ல, இந்த அவார்ட்லாம் இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கிற மாதிரி தான். ஸோ நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், லைஃப் டைமும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிற ஒரு நடிகை தான். அது சின்ன ரோலாக இருந்தாலும் சரி, பெரிய ரோலாக இருந்தாலும் சரி.
Super super. சரி, அடுத்து உங்களுக்கு இந்த மொமெண்ட்ல உங்களோட வந்துட்டு நாங்கள் இன்னொருத்தவங்களும் இருக்கணும்னு நினைக்கிறோம் இந்த ஸ்டேஜில். ஸோ ஸ்பெஷல் கெஸ்ட்டாக உங்கள் அம்மாவை கூப்பிடணும்னு ஆசைப்படுறோம். ஸோ அம்மா எங்கே இருந்தாலும் நீங்கள் மேடைக்கு வரவும். உங்கள் பொண்ணு இன்னைக்கு அவார்ட் வாங்கியிருக்காங்க.
வா வா என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே பெண் பூவே வா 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 என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே பெண் பூவே வா. வான்மிதக்கும் கண்களுக்கு.
அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் கேட்கணும் நாங்கள் கேள்வி. உங்கள் பொண்ணு இவ்வளோ ரசிகர்களை சம்பாரிச்சிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும்ல. இது எப்படி உங்களுக்கு ஃபீலாக இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எக்ஸ்ட்ரீம் அளவுக்கு.
ஸ்ட்ரீம் அளவுக்கு. இன்னைக்கு வந்து பாப்பாவையும் பெற்றுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக திருப்பியும் அவங்க கரியர் ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இவ்வளோ சீக்கிரம். ஸோ அவங்க வந்து ஓடுறதை நிறுத்த போகிறது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு உங்களுக்கு பிறந்திருக்கான்னு நினைக்கும் போது எப்படி எப்படி ஃபீல் ஆகுது?
ஈன்ற பொழுதின் பெரிது ஊக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அது மாதிரி இப்போ போகிற இடத்துலலாம் சுந்தரி அம்மா அப்படிங்கிறாங்க. மேரி கிளாராவோட பொண்ணு கேப்ரியலாங்கிற இல்லாமல் அடுத்தது சுந்தரியோட அம்மான் இப்போ இன்னைக்கு என்னுடைய முகம் தெரிய ஆரம்பிக்குது.
சூப்பர் சூப்பர் சூப்பரம்மா. கேபி, பாப்பா ரொம்ப க்யூட்டாக இருக்கு. பாப்பாவோட பேர் என்னன்றது இந்த ஸ்டேஜில் எல்லாருக்கா மூலியமாக சொல்லிடலாமா?
அகீரா.
அக்கீரா, ரொம்ப அழகான பெயர்.
அகீரா.
Thank you, thank you so much. ரொம்ப லவ்லியாக இருக்குது. இந்த நீங்கள் வந்து இந்த மொமெண்ட்டே வந்து இன்னும் ஸ்பெஷல் ஆக்கிட்டீங்க. Because குழந்தையோட வந்து வேற லெவலில் இருக்குது எங்களுக்கு ஃபீல். Very happy. நீங்கள் தொடர்ந்து நிறைய சீரியல், நிறைய படங்கள், பல பெண்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் இருந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்கணும் வாழ்க்கையிலன்னு சொல்லிட்டு நான் கங்க்ராச்சுலேஷன் பண்ணிக்கிறேன் இப்போவே.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you so much ரெண்டு பேருமே.
Thank you so much, thank you so much.
பயங்கரமான நடிகர்.
ஒரே சர்ப்ரைஸாக தான் வராறாங்க.
தேசிய அவார்டு வாங்கின நடிகர் எனக்கு அவார்டு கொடுக்கறத ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம்.
நிழல்னு சொல்லலாம், துணைன்னு சொல்லலாம், மனைவின்னு சொல்லலாம், அம்மான்னு கூட சொல்லலாம். பாப்பா வாங்க, மேலே வாங்க, நல்லா இருக்கும் வாங்க.
இப்போ கூட பாருங்க, எனக்கு 67 வயசு ஆகுது. என்ன பாப்பா மேலே வாடா அப்படின்றாரு. ஐயோ எல்லாரும் பார்க்குறாங்கன்னு அப்படிங்கிற. ரொம்ப ஒண்டர்ஃபுல் ஆக்டர் அவர். ஒரு வார்த்தை கூட முன்ன பின்ன மாற்றாமல் ஆக்ட் பண்ணுவார். அவர் கூட நடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்கும். நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ரொம்ப சின்சியர்.
இது இந்த பந்தமெல்லாம் வந்து வார்த்தையில் சொல்ல முடியாது. ஃபோன் எடுத்தோடனே அண்ணா அப்படிம்பாங்க.
சில நேரங்களில் ரொம்ப எமோஷ்னல் ஆகி அழுதுகிட்டே சொல்லுவார். நேஷ்னல் அவார்டுன்னு சொன்னோடனே நான் வந்து மெசேஜ் பண்ணேன், நீங்கள் வாங்கலைன்னா தானே நம்மெல்லாம் வருத்தப்படணும், நேஷ்னல் அவார்டே வருத்தப்படும்.
உள்ளே உயிர் வளர்த்து உதரத்தால் பால் கொடுத்து அள்ளிடும் போதெல்லாம் அன்பையே அரவணைத்து தொல்லை தமக்கென்றும் சுகமெல்லாம் பிறருக்கென்றும் சொல்லாமல் சொல்லிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் கொடுக்கும் கருணை அது. அது பேர் தாய்மை, தூய்மை. அதை ஒத்துக்கொள்ளுவதே நேர்மை. மாற்றான் தாய் குழந்தை மாற்றான் தாய் குழந்தை தான். அதை தான் குழந்தையா நினைச்சு அதை பசியாத்தணும்னு என்னைக்கு நீ நினைச்சிட்டியோ நீ தெய்வமாயிட்ட.
செகண்ட் பேபி எனக்கு பிறந்த போது என்ஐசியூவில் ஒரு 1 வீக் இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை பேபிக்கு. நான் என்ஐசியில் போய் என் பாப்பாவுக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கணும்னு நான் போயிட்டு போயிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வருவேன். அப்போது பக்கத்தில் வந்து பக்கத்து பெட்டில் ஒரு 100 குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால் நிறைய பேருக்கு இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போ என் ஒருத்தியால் என்னால் அவ்வளோ பண்ண முடியல. பட் என் பேபிக்கு போக முடிஞ்சால் என்னால் எவ்வளோ முடியுதோ நான் அதை பண்ணேன். ஆனால் இன்னைக்கு வந்து மேம் வந்து அவங்களோட அந்த 2 வருஷம் 3 வருஷம் எவ்வளோ நாட்களும் அவங்க ஸ்பெண்ட் பண்ணி இத்தனை குழந்தைங்களை காப்பாற்றிருக்காங்கன்னு நினைக்கும் போது நிஜமாவே ma'am I feel like hugging.
அவங்க செஞ்சிருக்கிற வேலையினுடைய இம்பாக்ட் இன்னும் நிறைய பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. நிறைய குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தான் மருந்து, அதுதான் உணவு, அதுதான் மருந்து. ஆனா அந்த குழந்தைகளினுடைய அம்மாவுக்கு அந்த தாய்ப்பால் கொடுக்க முடியாதபடி சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த குழந்தைகள் உயிரோடு இருக்கணும்னா அந்த தாய்ப்பால் தான் கொடுக்கணும், அதுக்கு சப்ஸ்டிடியூட்டே கிடையாது. அப்ப செல்வ பிருந்தா மாதிரியான சில அம்மாக்கள் 300 லிட்டர்ன்றது நினைத்து பார்க்க முடியாத, ஏன்னா அதற்கான நிறைய எஃபர்ட் அவங்க எடுக்கணும். அது எளிதல்ல. எந்த கோவிலுக்கு போனாலும் சாமி ஒண்ணுதான், எந்த வீட்டுக்கு போனாலும் தாய் ஒண்ணுதான்னு ஒரு வசனம் வரும். அப்படிதான் அத்தனை குழந்தைகளுக்கும் அம்மாவா இருந்திருக்கிற செல்வ பிருந்தாவை எங்களுக்கு அடுத்த தலைமுறை பெண்கள் எங்களை விட சமூக அக்கறையோடு இருக்காங்கன்றதுதான் நிதர்சனம்.
தாய்ப்பால் கொடுத்தா அழகு போயிரும் அழகு போயிரும்னு அப்படி ஒரு ஜென்ரேஷன் இருந்த காலங்கள்லாம் இருக்கு. ஆனா அப்படி கிடையாது. தாய்ப்பால் கொடுப்பது தான் அழகு என்று இன்னைக்கு இவ்வளவு அழகா ஒரு பொண்ணு வந்து முன்னாடி இவ்வளவு பேருக்கு தாய்ப்பால் கொடுத்துருக்கான்னா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா.
பிறந்தப்பையும் என்ஐசியூவில் இருந்தாங்க. நியூனட்டிக்கல் ஜாண்டிஸ் இருந்தது. ஒரு 3 to 4 days இருந்தாங்க. இப்போ இது மாதிரி இல்லாத குழந்தைங்களுக்கு என்னோட எக்ஸஸ் பிரெஸ்ட் மில்க் வந்து மற்ற குழந்தைங்களுக்கும் சிஸ்டர்ஸ் கொடுத்தாங்க. அப்போ தான் சரி நம்மளால் முடியும், நம்ம மற்ற குழந்தைய பசியை நீக்க முடியும்னு தெரிஞ்சோடனே அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணேன். சின்னதாக ஒரு ஸ்டெப் எடுக்கணும் எல்லாருமே.
நான் வந்து தொடப்பத்தில் அடி வாங்கியிருக்கேன். வேணும்னே கொதிக்கிற பாத்திரத்தை வச்சு அந்த பாத்திரத்தை கொண்டு வா அப்படின்வாங்க. நம்ம தெரியாமல் அப்படியே பாத்திரத்தை கொண்டு வரோம், கையெல்லாம் சுட்டு போயிடும்.
விசில் அடிச்சு ஏதோ பண்ணிட்டு இருந்தேன். டமால்னு ஒருத்தர் வந்து பின்னாடி தலையில் தட்டினார். பார்த்தா பின்னாடி திரும்பி பார்க்குற ஒரு ஷெஃப். தெரிஞ்சு மனசார அழுதேன், எங்கடா வந்து மாட்டிக்கிட்டோம், இது மாதிரி ஒரு இடத்துல வந்து என்னை விட்டியடா கடவுளே அப்படின்ட்டு. இதெல்லாம் படிக்கட்டு.
ரொம்ப க்ரூடாக இருந்தது அந்த காலத்தில். 30 years back it was very bad. அந்த ஏவி போடும்போது நீங்கள் எல்லாம் கத்துனீங்க. என் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து கத்துனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது எனக்கு ஃபீலிங் இருந்தது. Thank you so much. உங்கள் அன்புக்கு நீங்கள் என்கிட்ட என்ன எதிர்பார்த்து எனக்கு இந்த மேடையில் இந்த இடத்த கொடுத்தீங்களோ அதை நான் என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சைல்ட்ஹுட் வாஸ் கொஞ்சம் டஃப் தான். 12வது படிச்சுட்டு அப்புறம் I was ரோட்டில் தான் இருந்தேன் நான். ஒரு பைசா கிடையாது என் கையில். I am a self made man. நான் ப்ரௌடாக எல்லார் கையிலையும் மார் தட்டி சொல்லுவேன்.
1993ல் கேட்ரிங் காலேஜ் ஒன்றா சேர்ந்தோம். So about 33 years of friendship. ஏன்னா என் பாதி எக்ஸாம் அவன் தான் எழுதினான். ஸோ என்னை விட ஃபாஸ்ட் கேஷ் லேர்னர் அவன்.
இல்லை இல்லை, நண்பேண்டா நண்பேண்டா, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை.
நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்.
Is a very good friend for me, best friend, உயிர் நண்பன்.
உங்ககிட்ட 4 சமையல்ல தப்பு பண்ணி திட்டு வாங்காம எனக்கு 2 வருஷமா ஓடவே இல்லை bus. I feel very bad actually.
இது எப்படி இருக்கு, கெட்ட பையன் சார் அந்த காளி அப்படின்னு சொல்லி ஒரு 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 டைலாக் இருக்கும். ஒரு ஹார்ட் கோர் ரஜினி ஃபேனுக்கு வந்து ரத்தத்தை உறைய வைக்கிற மொமெண்ட்ஸ் இது. வந்து தலைவர் வந்து ரொம்ப சாஃப்டாக நண்பன் என்ன தெரியுமாடா உனக்கு அப்படின்னா.
Behindwoods Gold Icons title sponsor GT Holiday, South India's number one travel brand மற்றும் MCR Pure Cotton Club, formals and casual shirts. Supported by Prithvi Innerwears for women's and kids, your perfect partner. Dr. Sri Varma Wellness, அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும் VVD 80 years of legacy மற்றும் மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ் ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி.
Powered by Sims Pharmacy, Hello Doctor, Pillars of Your Health, Adyar Ananda Bhavan Sweets and Snacks மற்றும் A to B Veg Restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். Manju Groups, iSpot Intelligent Plots at Kovai South IT Corridor starting from 9.9 lakhs onwards. Danish Ahmed College of Engineering, Tambaram, Chennai, a school of intellectual powerhouse. Arabian Garden Seafood Restaurant, ever fresh and ever delicious seafood dishes, இப்போது தமிழகம் எங்கும். Photography partner, Zero Gravity Photography.
GT Holidays and MCR Pure Cotton Club presents Behindwoods Gold Icons. Supported by Prithvi Women's Innovas, your perfect partner, Dr. Sri Varma, Ayultarum Ayurveda, VVD, Medway Hospitals. Powered by Sims Pharmacy, Hello Doctor, A2B Veg Restaurant, Manju Groups, Danish Ahmed, College of Engineering, Tambaram, Chennai, Arabian Garden Seafood Restaurant.